ஹாய் Guys, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கேன். இப்போ தான் போயிருக்காங்க. மணி வந்து 3 மணி ஆகுது. சனிக்கிழமை ஈவினிங் 3 o'clock ஆகுது. இப்போ தான் வந்து Operation சொல்லியிருக்காங்க. அதனால அப்பாவும் அம்மாவும் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போயிருக்காங்க. போயிட்டு நல்லபடியாக Operation முடிஞ்சு வந்துடணும். சாமி கிட்ட வேண்டிக்கிட்டே தான் இருக்கேன். அம்மா கொஞ்சம் பயப்படுறாங்க. ஏன்னா அது வந்து ஆல்ரெடி அம்மா வந்து சின்ன பொண்ணாக இருக்கும்போது அடிப்பட்ட கண்ணு. எப்படின்னா முள்ளுச்செடி மேலே வந்து விழுந்துட்டாங்களாமா. அப்போ அந்த முள்ளு வந்து கண்ணோட கருவிழியில போய் ஏறிடுச்சு. அப்பவே வந்து எடுத்துட்டாங்க, எல்லாம் செக் பண்ணி இது பண்ணியாச்சு. அந்த கண்ணு தான் என்ன போக போக தொந்தரவு கொடுத்து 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 இப்போ வந்து அந்த கண்ணை தான் போற விழுந்திருக்கு. சரி அப்புறம் Operation பண்ணி தான் எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால பயந்துட்டே தான் இருந்தாங்க அம்மா. Operation பண்ண போயிருக்காங்க. நல்லபடியா வந்து Operation முடிஞ்சு பத்திரமா வீட்டுக்கு வந்துடணும்னு சொல்லிட்டு நீங்க ப்ரே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அம்மா எப்பயும் நல்லா இருக்கணும். எனக்கு எங்க அம்மானா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொல்றேன். எனக்கு பேசும்போதே கண்ணு கலங்குது. எல்லாம் ப்ரே பண்ணிக்கோங்க, நல்லபடியா அம்மா வந்து வீட்டுக்கு வந்துடணும். அடிப்பட்ட கண்ணா இருக்கனால தான் எனக்குமே கொஞ்சம் பயமா இருக்கு. இருந்தாலும் அம்மாக்கு ஆறுதல் சொல்லி தான் அனுப்பிச்சிருக்கேன். பயப்படாதம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க தைரியமா இருக்கணும், என்னென்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது எல்லாமே டீட்டெயிலாக கேட்டுட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். அப்பா கூட போயிருக்காரு. அந்த நம்பிக்கையில தான் நான் வீட்டில் இருக்கேன். ஏன்னா பாப்பா இருக்கா, பாப்பா கூட்டிட்டு அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு நேரத்துக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வீட்டில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ். தக்ஷுக்குட்டி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க.
ஆ.
என்னம்மா பண்ற?
வரைஞ்சிட்டு இருக்கேன்.
வரைஞ்சிட்டு இருக்கீங்களா?
எப்படி கஷ்டமா இருக்குன்னு தெரியுமா? எங்க அப்பா விட்டு வந்துட்டேன், என்ன கஷ்டமா இருக்கு.
நான் ரொம்ப ஃபீல் பண்றேனோ இல்லையோ, தக்ஷுக்குட்டி தான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா.
ஆமா, எங்க அப்பா கிட்ட போகலாம் போல இருக்கு. எங்க அப்பா எப்பதான் வருவான்னு தெரியல. அதுவும் இல்லாம எங்க அம்மாச்சி ஹாஸ்பிட்டல் வேற போயிருக்காங்க வேற. கண்ணு அடிபட்டுருச்சு. அதனால எல்லாருக்கும் எங்க அம்மாச்சிக்கு வந்து சாமிக்கு வேண்டிக்கோங்க, அப்பதான் நல்லா சரியா போகும்.
பெரிய மனுஷி மாதிரி பேசுறா ஃப்ரெண்ட்ஸ். தக்ஷுக்காக வச்சு சாமிகிட்ட வேண்டிக்கோங்க. அம்மா நல்லபடியா Operation முடிஞ்சு அந்த கண்ணு எந்த தொந்தரவும் இல்லாம.
பெரிய மனுஷன் பேசலங்க, கஷ்டப்பட்டு பேசுறேன்.
கஷ்டத்துல இருக்காங்க தக்ஷுக்குட்டி, அதனால அப்படி பேசுறாங்க. சாமியை வேண்டிக்கோங்க, நல்லபடியா அம்மா வீட்டுக்கு வந்துடணும். Operation முடிஞ்சு அந்த கண்ணு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது. நம்ம எல்லாத்தோட ப்ரேயர்ஸ் மூலியமா அம்மாவுக்கு வந்து நல்லபடியா Operation முடிஞ்சு வீட்டுக்கு வந்துடணும் கைஸ். இனிமேல் என்னென்ன பண்றேன், நாளைக்கு வந்து சண்டே, இன்னைக்கு வந்து சாட்டர்டே. நாளைக்கு வந்து வெங்கட் வரதா சொல்லியிருக்காங்க பார்க்கறதுக்காக. என் சிஸ்டர் ஃபேமிலிலேருந்து வரதா சொல்லியிருக்காங்க பார்க்கறதுக்காக. அம்மா வரத்துக்குள்ள வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு எல்லாம் நீட் பண்ணி வச்சுட்டா அம்மா வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க. ஸோ அதுக்குள்ள அந்த வேலையெல்லாம் நான் போய் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.
பாய் பாய்.